எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது tharmakarmaathi யோக வரிசையில் kanni லக்னத்திற்கான tharmakarmaathi யோக அமைப்புகள். பொதுவாகவே tharmakarmaathi யோகம் என்பது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம முன்னாடி இதில் பேசிட்டோம். ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ. 9 குடையவரும் 10 குடையவரும் ஒன்றாக இணைந்தோ பரிவர்த்தனையாகியோ அல்லது ஒருவர் வீட்டில் ஒருவர், அதாவது வீடு பரிவர்த்தனையோ, அதே போல் சார பரிவர்த்தனை, இவர் நட்சத்திரத்தில் அவரும் அவர் நட்சத்திரத்தில் இவரும் சார பரிவர்த்தனையோ அல்லது சமசப்தமமாக பார்த்து கொள்வதோ, இந்த அமைப்புகள் கொண்டவர்களுக்கு அந்த tharmakarmaathi யோகம் வலுவாக நல்ல பலன்களை செய்கிறது என்பதை நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதாவது யோகங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம முதல்ல சொல்லியிருக்கிறோம், ஜோதிடத்தில் சிறு முதல் பெரிய வரையிலான பல யோகங்கள் இருக்கிறது. எல்லா யோகங்களும் நன்மையை செய்கிறதா என்று கேட்டால் சில யோகங்கள் இருந்தாலும் கூட பல காரணங்களால் அது நடைபெறாமல் போகிறது. அதில் நம்ம கைத்தேர்ந்து சில யோகங்கள் இருந்தால் கண்டிப்பாக பல தடைகள் இருந்தாலும் பல வேறு வகையான தடை அமைப்புகள் இருந்தாலும் கூட அதையும் மீறி யோக பலன்களை செய்கிறது என்பதை தேர்ந்தெடுத்து அந்த யோகங்களை மட்டும்தான் நாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் பஞ்சமகா புருஷ யோகங்களுக்கு அடுத்து tharmakarmaathi யோகம் வலுவாக ஒரு ஜாதகருக்கு நல்ல பலன்களை செய்யக்கூடியவை அப்படின்னு தேர்ந்தெடுத்து சொல்லிட்டு வந்துட்டுருக்குறோம் இல்லைங்களா? அப்போ அந்த 9ம் 9 கூடியவரையும் 10 கூடியவரையும் வைத்து இந்த யோகம் சொல்லப்படுகிறது. அப்போது கன்னியா லக்னத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 9 மற்றும் 10 கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டோம்னா, 10 கூடியவர் லக்னாதிபதி புதனே 10 கூடியவராக வருவார். அதாவது லக்னாதிபதி kanni க்கு லக்னாதிபதியும் 10 கூடியவரும் அவரே. அது அடுத்தபடியாக 9 கூடியவர் யார் என்று கேட்டால் தன்னுடைய நெருங்கிய நண்பர், அதுபோல் kanni க்கும் மிதுனத்திற்கும் கூடுமானவரை நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய நெருங்கிய நண்பர், அதாவது புதனுக்கு நெருங்கிய நண்பர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 9ஆவதாக வருவார். இப்போது அந்த 9 கூடியவரும் 10 கூடியவரும் அப்படின்னு சொல்லும்போது 10 கூடியவர் லக்னாதிபதியும் அவரே, தொழில் ஸ்தானாதிபதியும் அவரேன்னு சொல்லிட்டோம். அதே போல் 9 கூடியவர் சுக்கிரன் அவரே தான் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டுக்கும் உடையவராக வருவார். இது எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம். புத்தம் பொதுவாகவே லக்னாதிபதி வலுத்திருந்தால் மற்ற எந்த கோள்களும் பலமிழந்திருந்தாலும் எவ்வளவு பெரிய தோஷங்கள் அந்த ஜாதகத்தில் இருந்தாலும் லக்னாதிபதி எந்த பங்கமும் இல்லாமல் முழு வலுப்பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக அவரால் போராடி இந்த உலகில் நிலையாக நீடித்து நல்லபடியாக வாழ முடியும் என்பது ஒரு அறுதிட்டு சொல்லக்கூடிய ஒரு உண்மை. ஒரு குறிப்பிட்ட ஒரு நல்ல நிலையில் உள்ள, ஆனால் பெருத்த போராட்டங்களை சந்தித்த, ஆனால் நல்ல நிலையில் இருப்பார்கள். அதாவது அனைத்து துன்பங்களையும் கஷ்டங்களையும் போராடி வெற்றி கண்ட மனிதராக ஒரு சிலரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி மட்டும் வலுத்திருக்கிறார் என்பது நாங்கள் கண்ட ஒரு உண்மை. அந்த வகையில் கன்னியா லக்னத்திற்கு புதனானவர் பொத்தம் பொதுவாக தனித்து பலம் பெற்றிருந்தாலே மிகப்பெரிய நன்மை. கூடுதலாக அந்த லக்னத்திற்கு நன்மை செய்யக்கூடிய மற்றும் புதன் கோளுக்கு நெருங்கிய நட்பு கோள், இயற்கையாகவே நட்பாக அமைந்த ஒரு கோள் என்று சொல்லுவோம். ஏன் அப்படின்னு சொன்னால் அதை முக்கூட்டு கோள்கள் நாம் சொல்கிறோம். சூரியனை மையமாக மட்டுமே, மையமாக என்பதை விட சூரியனை எந்த நேரமும் நெருங்கியே சூரியனுடனேயே பயணிக்கக்கூடிய கோள் என்று சொல்லக்கூடியவர்கள், அதை தான் முக்கூட்டு கோள்னு சொல்கிறோம். சூரியன், புதன், சுக்கிரன். இப்போது சூரியனை விட்டுருவோம். இப்போ அடுத்த நிலையில் அந்த முக்கூட்டு கோள், அடுத்த இரண்டு கோள்கள் புதனும் சுக்கிரன் வராங்க இல்லைங்களா? அப்போ நெருங்கியே என்றும் பயணிக்கக்கூடியவர்கள் இயற்கை ரீதியாக. அதனால தான் அவரை வந்துட்டு நம்ம நெருங்கிய நண்பர்கள்னு சொல்கிறோம். அதே போல் மிதுனத்திற்கு ராஜ யோகாதிபதியாகவும் kanni க்கு பாக்கியாதிபதியாகவும் வருவது அந்த ஜோதிடத்தின் ஒரு இயற்கையும் ஜோதிடமும் ஒன்று என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு சான்று. அந்த வகையில் இந்த இருவரும் நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய இருவரும் நேர் ஆட்சி உச்சம் பரிவர்த்தனை அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது, சார பரிவர்த்தனை ஆவது என்பது மிகப்பெரிய ராஜயோகங்களை செய்கிறது. அதிலும் பெரிய திசையை நடத்தக்கூடிய கோள்கள். 17 ஆண்டு காலம் புதன் திசை நடத்துவார், 20 ஆண்டு காலம் சுக்கிரன் திசை நடத்துவார், 37 ஆண்டு காலம் ஒரு மத்தியம வயதில் இந்த 37 ஆண்டு காலம் என்பது ஒரு கொடுத்து வைத்த ஜாதகம்னே சொல்லலாம். இந்த அமைப்பு, யோக அமைப்பு பங்கப்படாமல் இந்த யோக அமைப்பு இருந்து இந்த இருவரும் முதலில் புதன் திசை வரும், அடுத்து இடையில் கேது திசை வந்து அடுத்து சுக்கிர திசை வரும். 7 ஆண்டு காலம் கேது திசைக்கு பிறகு சுக்கிர திசை வரும். இந்த 37 ஆண்டு காலம் வந்து ஒரு 30 வயதிற்கு மேல் ஒருவருக்கு வருது அப்படின்னு சொன்னால், இந்த யோக அமைப்பு இருந்து வருகிறது என்று சொன்னால் உண்மையாகவே தொழிலில் சமூகத்தில் மிகப்பெரிய பாராட்டுகளை விருதுகளை பெற்று ஒரு மாபெரும் மனிதராக உருவெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த கோள்கள் உருவாக்கி தரும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு சுபர் சம்பந்தத்தை அதனால தான் சொல்கிறோம். இப்போது நம்ம tharmakarmaathi யோகத்துக்கே முந்தைய லக்னங்களுக்கு சொல்லும்போது ஒருவருக்கொருவர், அதாவது 10 கூடியவரும் 9 கூடியவரும் பகைவர்களாக வந்து அந்த யோகத்தை உண்டாக்கினால் எது மாதிரியான இருக்கும், ஒரு இறுக்கமான மனதுடனே அவர்கள் நன்மைகளை செய்ய முற்படுவார்கள்னு சொன்னோம் இல்லைங்களா? அது போல தான் இப்போ கன்னியா லக்னத்துக்கு எடுத்துக்கொண்டால் இருவருமே நண்பர்கள். அதுவும் லக்னாதிபதியாகவும் 10 கூடியவர் வருவது என்பது கூடுதல் சிறப்பு. இப்போ சுபர் சம்பந்தம் பட்டு இப்போது லக்னாதிபதிக்கு சுக்கிரன் நண்பர், அவர் இயற்கை சுபரும் கூட, அவர் அவரோடு சம்பந்தப்படுவது மிகப்பெரிய நன்மைகளை ராஜயோகங்களை செய்யும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை இல்லைங்களா? அப்போது அந்த புதனுடைய அந்த இந்த அமைப்பிருந்து பர்ஃபெக்டாக எந்த வித பங்கமும் இல்லாமல் இந்த tharmakarmaathi யோக அமைப்பு இருந்து சரியாக ஒரு மத்தியம வயதில் ஒரு திசை நடத்துகிறது என்று சொன்னால், முதலில் புதன் திசை வரும்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த 17 ஆண்டு காலம் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் செயல்படுவார், லக்னாதிபதியாகவும் செயல்படுவார். அப்போது ஒரு நீடித்த ஒரு தொழில் வளர்ச்சி, அதாவது ஒரு இப்போ நம்ம நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஒரு 10,000 இன்வெஸ்ட் பண்ணாருங்க அவர் ஆரம்பிக்கும் போது, இப்போ வந்து பல கோடிக்கு அதிபதி, ஒரு லட்சக்கணக்கில் பண்ணார், மில்லியனராக இருக்கார் அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு தான் நடந்திருக்கும். அவர்கள் ஏதோ ஒரு வேகத்தில் ஆரம்பித்திருப்பார்கள். இந்த யோகமும் ஒன்றாக சேர்ந்து அவரை தொழிலில் ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக மாவட்ட அளவில், மாநில அளவில், சர்வதேச அளவில் தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய, பல விருதுகளை வாங்கக்கூடிய, அதே போல் சில பொருட்களை கண்டுபிடித்து அதற்கு தனித்த அங்கீகாரம், அதாவது என்ன சொல்கிறோம், அந்த பேட்டன் ரைட்ஸ்ன்னு சொல்கிறோம், இல்லை காப்பி ரைட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அங்கீகாரத்தை வாங்கியவராக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மனிதராக இருப்பார். ஏன் அந்த பொருளை கண்டுபிடித்தார்ன்ற அந்த வார்த்தையில் இந்த இடத்துல சொல்கிறோம் அப்படின்னா, புதன் இல்லையா, புதன் வந்துட்டு லக்னாதிபதியாகவும் 10 குடையவராகவும் இருந்து இந்த tharmakarmaathi யோக அமைப்பில் இருக்கும்போது அவர் வந்து இந்த மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கவர் நம்ம சொல்கிறோம் அடிக்கடி. அப்போது ஏதாவது ஒரு பொருளை கண்டுபிடித்து அது அந்த பொருளுக்கு நான் தான் உரிமையாளர் என்று எல்லாம் பெறக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய திறமை வாய்ந்த தொழிலாளராக அவரை உருவாக்குகிறார். அடுத்ததாக kanniக்கு அப்படின்னு சொல்கிறத விட புதனுக்கு மிக நெருங்கிய நட்புக்கோள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் கன்னியா லக்னத்திற்கு தன மற்றும் குடும்பஸ்தானாதிபதியாகவும் 9 கூடிய பாக்கியாதிபதியாகவும் விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய தசை 20 ஆண்டு காலம் வரும்போது அல்ல அல்ல வற்றாத செல்வ செழிப்பை அவர் கண்டிப்பாக தருகிறார். அதுபோல் அவருடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய பெண்களுடைய வகையில் மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறார். இந்த யோகம் பெற்றவர், கன்னியா லக்னத்தில் பிறந்த இந்த யோகம் பெற்றவர் ஆணாக இருந்தால் மிகப்பெரிய மிகப்பெரிய அப்படின்ற அந்த வார்த்தையை விட ஒரு அன்பான, அழகான, நிம்மதியான ஒரு வாழ்க்கை துணையை தந்து ஒரு நல்ல ஒரு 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 போராட்டங்கள் இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத ஒரு குடும்பத்தை அவர்களுக்கு வடிவமைக்கிறார். அது கூட்டு குடும்பமாக இருந்தாலும் சரி, தனி குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு சந்தோஷமாக மனநிறைவாக வாழக்கூடிய அமைப்புகளை இவர் தருகிறார். அதே போல் செல்வம், பணம், அந்த வரக்கூடிய அந்த வருவாய் வழிகள் பலப்படுத்தி ஒரு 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 செழிப்பான ஒரு மனிதரை இவர் உருவாக்குகிறார். அதே போல் இப்போ இவங்களுதையும் ரெண்டு பேரையும் சேர்த்தா நம்ம 37 ஆண்டுகள் சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போது லக்னாதிபதி, 10 கூடிய தொழில் ஸ்தானாதிபதி, 2 புதன் சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ 2 கூடிய சுக்கிரன் குடும்பம் மற்றும் தனஸ்தானாதிபதி, அதே போல் பாக்கியாதிபதி. இந்த 4 இடங்களுமே மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம் ஒரு மனிதனுக்கு. நம்ம பாவங்களை பற்றி பேசும்போது சொல்லியிருப்போம், ஒவ்வொரு பாவமும் எந்த வாழ்க்கையில் எப்படி முக்கியத்துவம் பெறுகிறது, எந்த பாவகம் வலுப்பெற்றிருந்தால் என்ன மாதிரி பலன்கள் நடக்கிறதுலாம் சொல்லியிருப்போம். அப்போது ஒரு மனிதன் ஆளுமை பெற வேண்டும், தனித்துவம் பெற வேண்டும் என்றால் லக்னம் மற்றும் லக்னாதிபதி வலுப்பெற வேண்டும் இல்லைங்களா? அதுபோல் ஒரு தொழில், நல்ல தொழில், நீடித்த வாழ்நாள் முழுக்க அந்த தொழிலால் அவர் ஆதாயம் பெற்று இன்புற்று வாழக்கூடிய அளவிற்கு அந்த தொழில் வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால் பத்துக்குடிய கர்மஸ்தானமும் பத்துக்குடிய அதிபதியும் வலுப்பெற வேண்டும். அதே போல் இதெல்லாம் இருக்குங்க. குடும்பம் நல்லா அமையணும் இல்லைங்களா? பேச்சு நல்லா இருக்கணும், பண வருவாய்கள் வந்துக்கிட்டே இருக்கணும், தடைபடாமல் வந்துக்கிட்டே இருக்கணும்னா இரண்டாம் இடம் பலம் பெற வேண்டும், அந்த இரண்டு கூடியவன் பலம் பெற வேண்டும். அதே போல் லக் ஃபேக்டர், என்ன தான் நம்ம எஃபர்ட் போட்டாலும் உழைப்பை போட்டாலும் ஒரு யோகம் லக் அப்படின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் வெற்றி என்ற நிலையை அடைய முடியும் இல்லைங்களா? அப்போ அந்த வெற்றியை தரக்கூடிய 9 கூடியவரும் 9ஆம் இடமும் வலுப்பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த நாளும் ஒரு மனிதன் ஒரு பிரபலமான ஒரு உச்சாணி கொம்பில் அமர்வதற்கு இந்த 4 ஸ்தானங்களும் பலமாக இருக்க வேண்டும், முக்கியத்துவம் பெறுகிறது. அப்போது அந்த 4 ஸ்தானங்களும் அந்த 4 ஸ்தானங்களுக்கு உரியவர்களும் பலம் பெறுகிறார்கள் இந்த tharmakarmaathi யோகத்திற்கு. குறிப்பாக அந்த kanni லக்னத்திற்கு இந்த அமைப்பு வருகிறது. அப்போது எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை இல்லைங்களா? அதே போல் பேச்சு, தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கிளைண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி அந்த விற்பனையாளர்கள் இல்லை அந்த சேல்ஸ்மேன் அப்படிலாம் சொல்கிறோம். அவர்களுக்கு அந்த பேச்சு திறமை வேணும். அப்போ தான் ஒரு பொருளை விற்க முடியும், அல்லது எந்த பெரிய பிரச்சனையும் இல்லாமல் ஒரு சகிப்புத்தன்மையோடு அந்த தொழிலை நடத்த முடியும் இல்லைங்களா? அதுக்கு அந்த வாக்குஸ்தானாதிபதி வலம் பெறுகிறார் இந்த இடத்துல. அப்போ அதுவும் கைவிடப்படும். ஆக இனிமையான பேச்சு, சில சில நேரங்களில் மேடை பேச்சாளர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதுபோல் நம்ம அடிக்கடி சொல்கிறது ஒன்று தான், ஒரு இரு கோள்களோ இரு கோள்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட கோள்கள் இணைந்தோ பார்வை பெற்றோ ஒரு யோகத்தையோ ஒரு தோஷத்தையோ உருவாக்குறது என்று சொன்னால் அந்த கோள்கள், இணையக்கூடிய கோள்கள், அது பார்க்கக்கூடிய கோள்கள் நண்பர்களாக இருப்பது மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. நண்பர்களாக இருந்தால்தான் அந்த இருவரும் சேர்ந்து இருவருமே நன்மையை செய்ய முற்படுகிறார்கள். இதில் ஒருவர் பகைவராக இருந்தாலும் கூட அந்த யோகம் வந்துட்டு பங்கப்படுகிறது, அல்லது இறுக்கமான மனத்துடன், அதாவது இவருக்கு செய்யலாமா வேணாமான்ற அந்த இரண்டாம் கட்ட மனத்துடன் தான் நன்மைகளை செய்ய முற்படுவார்கள். நம்ம பல இதில் பேசியிருக்கிறோம். ஆனால் இங்கே இருவரும் இணைந்து, அதாவது தர்ம கர்மாதிபதிகளாக இணைந்து அந்த யோகத்தை செய்யக்கூடிய இருவரும் நண்பர்கள், லக்னத்திற்கும் நண்பர்கள், லக்னாதிபதிக்கும் நட்புக்கோள் என்ற காரணத்தினால் கண்டிப்பாக அந்த 37 ஆண்டு காலமும் நீடித்த சுகத்தை, நிம்மதியை, வெற்றியை, ஆரோக்கியத்தை தருகிறது.
அடுத்து இப்போது இந்த முதல்ல அந்த தசா அட்டவணை பார்த்தோம்னா முதல்ல புதன் தசை வரும், அடுத்து கேது திசை வரும் 7 ஆண்டு காலம், அடுத்து சுக்கிர திசை வரும் இல்லைங்களா? இப்போது அந்த இடையில ஒரு 7 ஆண்டு காலம் இருக்க எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும் இல்லைங்களா? அந்த kanni லக்னத்திற்கு குறிப்பாக இந்த கேதுவானவர் இந்த தர்ம கர்மாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய புதன் அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திர சாரம் ஏறியோ அல்லது அவருடைய பார்வை பெற்றோ ஏதோ ஒரு வகையில் அவருடைய சம்பந்தப்பட்டோ இருக்கும் பட்சத்தில், இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ராகு கேதுக்கள் பச்சோந்தி கோள்கள், பார்ப்பவருடைய பலனையும் செய்யும், இணைந்தவருடைய பலனையும் செய்யும், சாரம் ஏறியவருடைய பலனையும் செய்யும், இருக்கும் வீட்டு அதிபதியினுடைய பலனையும் செய்யும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இவர்களோடு சம்பந்தப்படும் போது அப்போ அவரும் வந்து சுக்கிரனாகவோ அல்லது புதனாகவோ மாறிவிடுகிறார். அப்போது 17, அடுத்து கேது திசை 7, அடுத்து சுக்கிர திசை 20, கிட்டத்தட்ட 44 ஆண்டு காலம் ஒரு நீடித்த சொர்க்கத்தை இந்த கோள்கள் இணைந்து அந்த முழுமையாக இந்த யோகம் அமைப்பெற்றவர்களுக்கு காட்டுகிறது என்று சொன்னால் கண்டிப்பாக அது மிகையாக நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு ஒரு பர்ஃபெக்டாக இந்த tharmakarmaathi யோகம் செயல்படுகிறது என்று சொன்னால் 12 லக்னங்களில் kanniயும் அதில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த லக்னமாக நாம் சொல்கிறோம். சரிங்களா? சரிங்க. இந்த இணைவு 12 லக்னங்களுக்கு, அதாவது kanni தொடங்கி 12 லக்னங்களில் வீடுகளில் இருக்கும்போது எது மாதிரியான பலன்களை செய்கிறது, அது எந்த அமைப்புகளை அது பெறுகிறது, நன்மை செய்யக்கூடிய அமைப்பா தீமை செய்யக்கூடிய அமைப்பா அப்படின்றத நம்ம விவாதிப்போம். முதல்ல லக்ன பாவத்தில் இருக்கிறது, kanniயில் இருக்கிறது என்று வைத்துக்கொண்டால் அங்கு புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் என்று மிகப்பெரிய உச்ச பலனை அவர் பெறுகிறார். ஆனால் அங்கு சுக்கிரன் நீச்சமாவார். இருவரும் சேர்ந்தால் நீச்சபங்க ராஜயோகம் உருவாகும், அதுவும் ஒரு நன்மைதான். ஆனால் யோகத்தினுடைய அடிப்படை விதியின்படி 9 கூடியவரும் 10 கூடியவரும் ஒரு நட்பு நிலையில் இருந்தால் கூட நன்மைதான். ஆனால் இருவரில் ஒருவர் நீச்சமாகக்கூடாது என்பதும் ஒரு விதி சொல்லுகிறது. ஆனாலும் கூட kanniயில் புதனோடு சுக்கிரன் 8 டிகிரிக்குள்ளாக அல்லது ஒரே டிகிரியில் அல்லது 3 டிகிரிக்குள்ளாக நெருங்கி இணையும் போது பல நேரங்களில் இந்த விதிக்கும் அப்பாற்பட்டு அந்த நீச்சபங்க ராஜயோகத்தின் வாயிலாகவும் tharmakarmaathi யோகம் என்ற அமைப்பிலும் நன்மைகளை செய்யாமல் போவதும் இல்லை, மிகப்பெரிய நன்மைகளை அது செய்கிறது. உண்மையில் சொன்னப்போனால் அந்த லக்னம் பிரகாசமாகிறது அல்லவா? இப்போ நம்ம tharmakarmaathi யோகமாக இருக்கட்டும், இல்லை வேறு பல யோகங்களை நம்ம சொல்கிறோம், பஞ்சமகா புருஷ யோகங்கள்னு எல்லாமே ஒளியும் ஈர்ப்பு விசையும் சம்மந்தப்பட்டது தான் நம்ம பல முறை சொல்லிட்டு வரோம். இப்போது kanni லக்னம் புதன் வந்து தனித்த புதன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவர் வந்துட்டு ஒரு சுபர்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அவர் ஒளியை பூமியின் மீது அந்த பச்சை நிற ஒளியை செலுத்துகிறாருன்னு சொல்கிறோம். சுக்கிரன் வந்து வெண்மை நிற ஒளியை அவர் பலம் பெறும்போது ஒரு குறிப்பிட்ட பாகையில் செலுத்துகிறார். அவருடைய இருக்கக்கூடிய இடமும் பிரகாசமாகும், பார்வையை செலுத்தக்கூடிய இடமும் பிரகாசமாகும்னு சொல்கிறோம். அப்போது லக்ன பாவத்தில் இருக்கும்போது அந்த லக்னம் ஒளி பெறுகிறது, அப்போது அவர்கள் பிரகாசிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் இருவரும் ஏழாம் பார்வையாக அவருடைய அந்த என்ன சொல்கிறோம், அதை கலசரஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதை பார்த்து புனிதப்படுத்தும் போது அந்த வாழ்க்கை துணையும் மிக உன்னதமான ஒரு இணைப்பிரியாத ஒரு வாழ்க்கை துணையும் தருகிறார் அல்லவா? அதுதான் வந்து நம்ம எல்லாமே வந்துட்டு யோகம் அவயோகம் என்பதெல்லாம் விட ஒளி ஈர்ப்பு விசையை முன்னிலை வைக்கிறது. அடுத்தது இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது அங்கு சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். புதன் அதிநட்பு என்ற நிலையில் அங்கே அமர்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான யோகம்தான். இருவரில் ஒருவராவது பங்கமாகாமல் பலம் பெற்றிருந்தால் கூட போதும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இது எந்த விதமான யோக பங்கமும் இல்லாமல் மிக சிறப்பாக அந்த யோகத்தினுடைய வேலையை அது செய்யும். அதுபோல் மூன்றாம் இடம் இருவருக்குமே பகை வீடு, இன்னொன்று மறைவு ஸ்தானமும் கூட இல்லைங்களா? ஆனால் மறைவு ஸ்தானங்களுடைய வரிசையில் 3, 6, 8, 12, அதில் மூன்றாம் இடம் ஒரு முழுமையான மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்படுவதில்லை. 6, 8, 12 தான் நம்ம முக்கியத்துவமாக கொடுக்குறோம். அந்த வகையில் இருந்தாலும் அது பகை வீடு என்பதால் இங்கே சிறப்பாக அவர்கள் செயல்பட மாட்டார்கள். யோக பங்கம் என்று சொல்ல முடியாது. ஆனால் யோகத்தினுடைய முழு பலனை அந்த ஜாதகர் அனுபவிக்க முடியாது. அது வந்து ஒரு அரைகுறையாகவே இருக்கும் என்று சொல்லலாம். அடுத்து நான்காம் இடத்தில் இருக்கும்போது, நான்காம் இடத்தில் இரண்டு வீடுகளும் அந்த அந்த நான்காம் இடம் என்பது என்ன வரும் அப்படின்னு சொன்னால் தனுசு வரும் இல்லைங்களா? இப்போ தனுசாக இருக்கும்போது அங்கே இருந்து கொண்டு அவரவருடைய வீடுகளில் பார்வையை செலுத்துவார்கள். அது ஒரு சிறப்பு பெறும். ஆனால் தனுசு வந்துட்டு இவருக்கு கன்னியா லக்னத்திற்கு பாதகாதிபதியினுடைய வீடு, அதே போல் பகை வீடும் கூட. அங்கிருக்கும்போது முழுமையாக, அதாவது ஸ்தான பலத்தின் அடிப்படையில் முழுமையாக செயல்பட மாட்டார்கள். ஆனால் அங்கிருந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்ப்பார்கள் இல்லைங்களா? kanni க்கு வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்தை புதன் அங்கிருந்து பார்ப்பார், சுக்கிரனும் பார்ப்பார் இல்லைங்களா? அந்த வகையில் ஓரளவுக்கு அந்த ஸ்தானம் பலப்பெறுகிறது. ஓரளவுக்கு அது சிறப்பு. அந்த அதாவது அந்த ஸ்தானத்தினுடைய பலனை செய்யும்போது நன்மையாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் பாதகஸ்தானத்தில் இருக்கும்போது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவதில்லை என்ற காரணத்தின் அடிப்படையில் இதுவும் ஒரு ஆவரேஜாக பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்து ஐந்தாம் இடத்திற்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் இருவருக்குமே வந்துட்டு அது நட்பு வீடு. சனி வந்து நண்பர்கள், அதாவது குரு அணி சுக்கிரன் அணி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? குரு அணியில் வந்துட்டு சூரியன் சந்திரன் செவ்வாய் வருவாங்க. சுக்கிரன் அணியில் சுக்கிரன் சனி புதன் வருவாங்க. அப்போ இவர்கள் வந்து நண்பர்கள் என்ற வகையில் அது ஒரு நட்பு வீடு. இருவருக்குமே நட்பு வீடு என்று சொல்லும்போது அது பங்கப்படுவதில்லை. அங்கு சூரியன் சம்பந்தப்படாமல் இருக்கும் பட்சத்தில் நன்மை. ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா இவங்க முக்கூட்டு கோள்கள் இல்லைங்களா? சூரியன் சுக்கிரன் புதன் இவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு முன் பின்னாவே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் அங்கே வந்து சூரியன் பெரும் பாகையில் விலகி இருப்பது நன்மது. அடுத்ததாக ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது அது ஒரு மறைவு ஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இருந்தாலும் அது நட்பு வீடு. புதனுக்கும் சரி சுக்கிரனுக்கும் சரி மறைவு ஸ்தானமாகவே சொல்கிறோம்.
மறைவு ஸ்தானத்தில் அது யோக பங்கம் என்ற விதியின் அடிப்படையில் அது பெருவாரியான நன்மைகளை அங்கு செய்வதில்லை. இருந்தாலும் நட்பு வீடு என்ற அடிப்படையில் வேறு சில நிலைகளில் ஒரு கூடுதல் பலனை செய்யலாம். அடுத்ததாக ஏழாம் இடத்தில் வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா மீனம் வந்துடுவோம் இல்லைங்களா. அங்கே சுக்கிரன் வந்து உச்ச பலம் பெறுவார், புதன் நீச்சமாவார். இதுவும் வந்து kanni யில் புதனும் சுக்கிரனும் இருந்தார்கள் அந்த அமைப்பு தான் நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்குறது என்று சொன்னால் கூட, இங்கு புதன் வந்து கர்மாதிபதி என்பதை காட்டிலும் லக்னாதிபதியாகவும் வருகிறார் அல்லவா. எக்காரணத்தை கொண்டும் லக்னாதிபதி பங்கம் பெறக்கூடாது என்பது ஒரு விதி. இங்கே என்ன அப்படின்னா, சுக்கிரனும் புதனும் நெருங்கி இணைந்திருந்தால் நீச்சபங்க ராஜயோகத்தினுடைய விதியின்படி இழந்த ஒளியை புதனானவர் மறைமுகமாக பெற்று நன்மைகளை செய்வார். அந்த யோகமும் பலப்படும். அதாவது முழு tharmakarmaathi யோகமும் செயல்படும். அதே போல் லக்னாதிபதி பலம் பெறுவது ஒரு உன்னதமான அமைப்பு என்ற அடிப்படையில் அதுவும் ஒரு நல்ல பலனை செய்யும். அதே போல் அந்த இடத்தில், அதாவது kanni க்கு அவர் கேந்திரம் இல்லையா, அது ஏழாம் இடம் என்பது கேந்திரம் இல்லைங்களா. அப்போது அந்த பத்ர யோகம் என்ற அமைப்பையும் அங்கே பெறுவார் புதனானவர் இல்லைங்களா. ஸோ அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தானே அந்த வகையில். அதே மேலே சுக்கிரனும் அங்கு உச்சம் பெறுவது அது ஒரு பத்ர யோக, அதாவது ஒரு அந்த பஞ்சமகா புருஷ யோக அமைப்புகளில் அந்த மாளவி யோகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா. kanni க்கு மாளவி யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே என்னென்னா நீச்சம் பெறுகிறாரே என்பதை காட்டிலும் இருவரும் இணைந்து தன்னுடைய பலத்தை ஷேர் பண்ணிவிட்டு ஆவரேஜாக ரெண்டு பேரும் ஆட்சி பலத்தில் இருப்பவர்களாக நீங்கள் உருவகப்படுத்தி கொண்டால் பத்ரயோகம் மாளவி யோகம் இரண்டு யோகமும் அங்கே செயல்படும். அப்போது ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பு. ஆனால் இருவரும் கண்டிப்பாக 8 டிகிரிக்குள்ளாக அந்த பாவகத்தில் இணைந்திருப்பது நல்லது. விலகி இருந்தால் புதன் நீச்சம் என்ற நிலையை அடைந்து அந்த யோக பங்கமாகிவிடும். அடுத்து எட்டாம் இடம் என்பது இதுவும் ஒரு மறைவு ஸ்தானம். அதே போல் செவ்வாயினுடைய வீடு பகை வீடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு யோக பங்கமாகவே அது கருதப்படுகிறது. பெருவாரியான பலன்களை அது செய்யாது. அடுத்து ஒன்பதாம் இடத்திற்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் சுக்கிரன் அங்கே ஆட்சி, 9 கூடியவர் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது நல்லது. புதனுக்கு அதிநட்பு வீடு என்ற நிலையில் கண்டிப்பாக யோகத்தினுடைய முழு பலனையும் அவர்கள் செய்ய முற்படுவார்கள், செய்வார்கள் என்று சொல்லலாம். அடுத்து 10ஆம் இடம் என்று வந்தால் புதன் அங்கு ஆட்சி, தனித்து தனித்து என்பதை விட அங்கே ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரனுக்கு அது அதிநட்பு வீடு என்ற நிலையில் அங்கு இருப்பது மிகப்பெரிய நன்மை. ஆனால் இங்கு புதன் தனித்து இருக்கக்கூடாது. காரணம், கேந்திராதிபத்திய தோஷத்தை உருவாக்கும் kanni க்கு இல்லைங்களா? அதனால் வந்து சுக்கிரனோடு சேர்ந்து இருப்பது நல்லது. அல்லது ஏதோ ஒரு பாவகிரகத்தினுடைய பார்வையை பெற வேண்டும், இணைவு பெறக்கூடாது. இணைந்து விட்டால் அவர் பாபியாகி விடுவார். அப்போது 10ஆம் இடத்தில் இருவரும் இணைந்திருப்பது மிகப்பெரிய நன்மைதான். யோகத்தினுடைய முழு பலனை அது செய்யும். அடுத்தாக 11ஆம் இடத்தில் வந்து புதனுக்கு அது பகை வீடு, சுக்கிரனுக்கு அது சம வீடு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இங்கும் வந்து முழுமையாக அந்த யோகம் செயல்படாது. 12ஆம் இடம் வந்து மறைவுஸ்தானம். கூடுதலாக சுக்கிரனுக்கு அது பகை வீடு, புதனுக்கு அது சம வீடு என்று சொல்கிறோம். இங்கேயும் வந்து அந்த யோகம் முழுமையாக செயல்பட முற்படாது. அது அதே போல் அரைகுறை மனதுடனே அது 11, 12 இடங்களில் இணைவு செய்யும். சரிங்க, இதுதான் வந்து கன்னியாலக்னத்திற்கு தர்மகர்மாதிபதிகளாக புதனும் சுக்கிரனும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய அந்த யோக அமைப்புகள். அதே போல் அது என்ன மாதிரி பலன்களை செய்கிறது என்பதையும் நம்ம பார்த்துட்டோம். சரிங்க, இது 3 வகையில் பங்கப்படக்கூடாது. ஒன்று, முக்கூட்டு கோள்களாகவே இருந்தாலும் சூரியனுடன் ஒரு சில பாகைகள் விலகி இருப்பது நல்லது. ஏனென்று சொன்னால் அந்த யோகத்தை உருவாக்குபவர்கள் சூரியனோடு நெருங்கி இணையும் போது, ஒரே பாகையில் இணையும் போதோ அல்லது 3 பாகைக்குள்ளாக நெருங்கி இணையும் போது அது அஸ்தங்கம் என்ற நிலையை பெற்று அந்த யோகம் பங்கமாகிவிடும். அதனால் ஒரு குறிப்பிட்ட பாகையில், அதாவது 8 டிகிரிக்கு மேலாகவோ 16 டிகிரிக்கு மேலாகவோ விலகி இருப்பது நல்லது. அதுபோல் ராகு கேதுகள் சம்பந்தப்படாமல், அதாவது இணையாமல், கிரகண தோஷத்திற்கு ஆட்படாமல் இருவரும் இருப்பது நல்லது. அதுபோல் 10லும் 9லும் அவர் இருக்கவும் கூடாது. ராகு கேதுகள் இருந்தாலும் அந்த யோகத்தை பங்கப்படுத்திவிடும். அடுத்ததாக மறைவு ஸ்தானங்களில் 3, 6, 8, 12ன்னு சொல்கிறோம். 3 கூட ஒரு வகையில் விட்டுறலாம். 6, 8, 12களில் இல்லாமல் வேறு இடங்களில் இருப்பது அந்த யோகத்தை பங்கப்படுத்தாமல் முழுமையாக செயல்பட வைக்கும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் முழு ஆற்றலுடன் தனித்துவத்துடன் செயல்பட்டு அந்த tharmakarmaathi யோகத்தினுடைய பலன்களை அவர்கள் செய்வார்கள் என்று நாம் சொல்கிறோம். ஆகவே இது kanni க்கான tharmakarmaathi யோக அமைப்பு நிலைகள். அடுத்தடுத்த வீடியோக்களில் மற்ற லக்னங்களுக்கான tharmakarmaathi யோகத்தை பார்க்கலாம். நன்றி.